உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி வேட்பாளருக்கு மாண்புமிகு எடப்பாடி அவருடைய தலைமையில் இருக்கின்ற அந்த இயக்கத்திற்கு நாங்கள் பெருவாரியான வாக்குகளை பெற்று இந்த பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுப்பதற்கு நாங்கள் அனைத்து முயற்சியும் மேற்கொண்டுள்ளோம். மக்களும் பேராதரவாக இருக்காங்க. பொதுவாக மக்கள் வந்து ட்ரைனிங் அரசியலுடைய மாற்றம் வந்திருக்கு. ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். அந்த மாற்றத்தின் வாயிலாக எங்களது வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றியாக காண்கின்றோம்.
நேற்று வந்து மேயர் வீட்டில் உள்ள திமுக அவங்களோட வருமான வரித்துறை வந்து சோதனை நடத்திருக்காங்கண்ணே. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடந்துட்டு இருக்கா? அவங்களோட வருமான வரித்துறை சோதனை பற்றி நீங்கள் என்ன எப்படி நினைக்கிறீங்க?
வருமான வரி சோதனை அது ரொட்டீன். பட் நமக்குள்ளே தேர்தல் நேரத்தில் வந்து அது பண்ணப்பட்டோடான்றது முறையற்ற செயல்.
தேர்தல் நேரத்தில் அந்த பணப்பட்டுவாடா அப்படின்ற மாதிரி
அது சட்டத்திற்கு புறம்பானது, நியாயத்துக்கு புறம்பட்டது. பணம் கொடுத்து வாக்களிப்பது என்பது இது ஒரு ஜனநாயக கடமை அல்ல. மக்களாக வந்து யார் எனக்கு வேணும், யாரை தேர்ந்தெடுத்தால் இந்த பார்லிமெண்ட் நல்லா இருக்கும், இந்த நாடாளுமன்றம் நல்லா இருக்கும், எந்த மனிதர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மக்கள் சேவையாற்றுவார் என்ற அடிப்படையில் அவங்களுடைய IT wing வந்து பார்க்குறது அது உத்தமமானது.
திமுக மேயர் வீட்டிலே இந்த சோதனை நடத்தப்பட்டிருக்கு. அதை பற்றி
மேயர்ன்னு நான் Minister வீட்டிலே நடக்குது, Minister வீட்டில் நடக்குது, சம்படிஸ் ஹை பீப்புளில் ஹை லெவல் பீப்புளில் இருக்கிற வீட்டில் நடக்குது. இது ரொட்டீன் தானே.
உங்களோட பார்வைப்படி ஜனநாயக முறை.
இப்போ நான் வந்து 2011 to 21 நிற்கும்போது என் வீட்டில் எனக்கு வேண்டிய எங்கள் வீட்டில் ரைடு நடந்தது. It's normal தானே, நார்மல் தானே. பட் ஜனநாயக கடமையில் வந்து காசு கொடுத்து ஓட்டு போடக்கூடாதுன்ற ஒரு சட்ட விதி, ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட உரிமை, அந்த உரிமை மீறல் மீறி துட்டு கொடுத்து ஓட்டு வாங்குற மேயரை அதை கையாளும் போது அது வீட்டில் ரொட்டீனாக நடக்குது.